குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹாய் ஹலோ வணக்கம். This me Doctor Pavithra, Homoeopathy Consultant and medical Astrologer. Already வந்துட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி டிசீஸ் வரும் அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி நோய்கள் வரும், அதுலேருந்து நம்மளை எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரர்களுக்கும் இது பொருந்தும். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் வந்துட்டு சிம்மத்துலேருந்து ஒரு கிரகம் தசா புக்தி நடத்துதுன்னா அப்பையும் இந்த மாதிரி டிசீஸில் அவங்க கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு கிரகமும் எந்த இடத்துல அமர்ந்திருக்கு அதுக்கான பலன் மிக முக்கியம். எந்த நட்சத்திரம் வாங்கியிருக்கு, எந்த ஸ்டார் வாங்கியிருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த ஸ்டார் எவாலுவேஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்னைக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி டிசீஸ் இருக்கும் அப்படின்னா, சிம்மத்துக்கு வந்துட்டு வயிறு வலியும் இடுப்பு வலியும் இல்லாத சிம்ம ராசிக்காரர்களே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அதிகமாக அப்டாமினல் கம்ப்ளைண்ட்ஸ் அதிகமாக இருக்கும். அஜீரணம், சாப்பிட்டது செரிக்கவில்லை அப்படின்றது முத கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த சிம்ம ராசியில மகம் நட்சத்திரம் இருக்கு. அப்போ ஒருத்தருக்கு மகம் நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் சரி, மகம் நட்சத்திரத்துல இருந்து ஒரு ஒருத்தருக்கு கிரகம் தசாபுக்தி நடத்துனாலும் சரி, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வர்றது வந்துட்டு கேல் ஸ்டோன், கேல் பிளாடர் ப்ராப்ளம், பித்தப்பை கற்கள், பித்தப்பையில வந்துட்டு ப்ராப்ளம் வர்றது தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வர்றது. ஜாண்டிஸ், நெக்ஸ்ட் வந்துட்டு மஞ்சள் காமாலை, இந்த மாதிரி நோய்கள் தான் அதிகமாக இந்த சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்துல இருந்து ஒரு கிரகம் தசாபுக்தி நடத்தினாலும் சரி, அவங்க மிக கவனமாக இருக்கிறது வேண்டியது வந்து ஒரு உறுப்பு என்னன்னா கேல் பிளாடர். இந்த கேல் பிளாடர் எங்கே இருக்குன்னா நம்மளுடைய லிவருக்கு பின்பகுதியில் வந்துட்டு ஒரு பேக் மாதிரி இருக்கும். அந்த பேகு தான் வந்துட்டு கேல் பிளாடர். அந்த பிளா கேல் பிளாடருக்குள்ளே இருக்கிறது வந்துட்டு கற்கள் வந்துட்டு கேல் ஸ்டோன். இது எப்போ உருவாக்கும் இந்த கேல் ஸ்டோன் அப்படின்னா, இந்த மகம் நட்சத்திரத்துலேருந்து ஒரு கிரகம் தசா புக்தி நடத்தினாலும் சரி, உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் குரு பகவான் சனி பகவான் சேர்க்கை இருக்குது, அது வந்துட்டு எக்ஸாக்ட்லி மகம் நட்சத்திரத்தில் இருக்குது. அப்படி இருக்கவங்களுக்கும் இந்த மாதிரி பித்தப்பை கற்கள் சார்ந்த தொல்லைகள் அதிகமாக இருக்கும். இதுக்கான சொல்யூஷன் என்ன? இந்த நோய் வரும்னு சொல்லிட்டீங்க, இதுக்கு என்ன சொல்யூஷன்னு சொல்லணும் இல்லையா? இப்போ வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இந்த பித்தப்பை கற்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சர்ஜரி தான் ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்ன தொந்தரவு இருக்கும் இந்த கற்கள் இருக்கிறதுனாலனா, அவங்க சாப்பிட்ட உணவு செரிக்காது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த வயிறு பகுதியில் மேல் வயிறில் வந்துட்டு வீக்கம் இருக்கும், வலி இருக்கும்.
உட்கார முடியல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கும். எரிச்சல் இருக்கும், நெஞ்சு எரிச்சல் இருக்கும், வாமிட்டிங் இருக்கும், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இருக்கும். இதுக்கு என்ன சொல்யூஷன் போய் பார்த்தோம்னா ஸ்கேன் எடுத்து பார்ப்போம். உங்களுக்கு வந்துட்டு கேல்பிளாடர் ஸ்டோன் இருக்குன்னு தெரிய வரும். அதுக்கு வந்துட்டு சர்ஜரி வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதுக்கு இந்த மாதிரி கேல்பிளாடர் ஸ்டோன், பித்தப்பையில் கற்கள் இருக்கிறதுக்கும் சிறுநீரக கற்கள் இருக்கிறதுக்கும் சர்ஜரி வந்துட்டு ஒரு சொல்யூஷனே கிடையாது. இதுக்காக அறுவை சிகிச்சை பண்ணுறது ஒரு சரியான முறையே கிடையாது. இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கான என்னென்ன சொல்யூஷன் அப்படின்றத பார்க்கலாம். ஹோமியோபதியில் நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கற்களை கரைக்கிறதுக்கு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு முறை நீங்கள் வந்துட்டு சர்ஜரி பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்பவும் கேல் பிளாடர் கேல் பிளாடர்லாம் சர்ஜரி பண்ணிட்டாங்கன்னா கேல் பிளாடரை மொத்தமாக ரிமூவ் பண்ணிடுவாங்க. அந்த கேல் பிளாடரோட பர்பஸ் என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற உணவில் நம்ம நிறைய சாப்பிடுவோம், கார்ப்ஸ் சாப்பிடுவோம், ப்ரோட்டீன் சாப்பிடுவோம், புரதச்சத்துக்கள், கொழுப்பு பொருட்கள், இது எல்லாமே சாப்பிட்றோம். நம்ம சாப்பிட்ற கொழுப்பு எல்லாத்தையுமே செரிமானம் பண்ணுறது எது அப்படின்னா இந்த பித்த நீர் தான். இந்த பித்த நீர் தான் நம்ம சாப்பிட்ற கொழுப்புகளை எல்லாத்தையும் செரிக்க செய்யுது. ஸோ நம்ம அந்த கேல் பிளாடரை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ச நமக்கு செரிமான கோளாறுகள் அதிகமாக வரும். இதில் ஒரு பியூட்டியான விஷயம் என்னென்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது டெலிவரி ஆகும்போது இந்த கேல் பிளாடரையும் சேர்த்தே ரிமூவ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கேல் ஸ்டோனில் அஃபெக்ட் ஆகிருப்பாங்க. அது ரொம்ப தாங்க முடியாமல் இப்போ டெலிவரி முடிஞ்ச பிறகு கையோட இந்த கேல் பிளாடரையும் ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்லேயே வந்துட்டு கேல் பிளாடரை எடுத்துட்டாங்கன்னா அது மிகப்பெரிய தொந்தரவுகளையும் தொல்லைகளையும் கொடுக்கும். அவங்களோட மீதி இருக்க வாழ்க்கையில் வந்துட்டு எதுவுமே கொழுப்பு சார்ந்த உணவுகளை சாப்பிட முடியாது. ஒரு சாதாரண உணவு தான் சாப்பிடுவாங்க, அது கூட செரிமானம் ஆகலை அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வரும். ஸோ எந்த ஒரு விஷயத்துக்கும் சர்ஜரி வந்துட்டு ஒரு சொல்யூஷன் கிடையாது. அதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் அப்படிங்கிறது பார்க்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். என்கிட்ட வந்த பேஷண்ட்லாம் வந்துட்டு கிட்னி ஸ்டோன் இருந்துச்சு, கேல் பிளாடர் ஸ்டோன் இருந்துச்சு. இப்போ கிட்னிலலாம் ரைட் சைடில் ஒரு த்ரீ ஸ்டோன்ஸ், லெஃப்ட் சைடில் த்ரீ ஸ்டோன்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஒரு ஒன் மந்த் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. இப்போ ஸ்டோன்ஸே இல்லை, ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக இருக்காங்க. ஸோ வந்துட்டு இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றத பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த சர்ஜரியை அவாய்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்துட்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு தான் வந்துட்டு என்னென்ன மாதிரி டிசீஸ் வரும் அப்படின்றத பார்த்துட்டு இருந்தோம். இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இடுப்பு வலியும் வயிறு சார்ந்த தொந்தரவுகளும் அதிகமாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு கட கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி டிசீஸ் வரும் அப்படின்றத பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு அப்பண்டிசைட்டிஸ், லோவர் அப்டாமன் பெயின் இது எல்லாமே அஃபெக்ட் ஆகிறது இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு தான். அடிவயிறு வலி, அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் வர்றது இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு தான். நெக்ஸ்ட்டு துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு வர்றது வந்துட்டு அதை சொன்ன மாதிரி தான் கிட்னி ஸ்டோன்ஸ். அதிகமாக கிட்னி ஸ்டோனில் அஃபெக்ட் ஆகுது இந்த துலா ராசி, துலா லக்னம், துலாம்ல இருந்து ஒரு கிரகம் தசாபுக்தி நடத்தும் போது அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகிறது தான் இந்த கிட்னி ஸ்டோன்ஸ். அதே மாதிரி ஜெனிட்டல்ஸ்ல இருந்து வர டிசீஸ், இப்போ பிறப்பு உறுப்புகள் சார்ந்த வியாதிகள் வரதும் இந்த துலா ராசியில இருக்கும் துலா ராசிக்காரர்களுக்கு தான். அதே மாதிரி P C O D problem, thyroid sorry P C O D இருக்கவங்களுக்கு சினைப்பையில் நீர் கட்டி, எண்டோமெட்ரியோசிஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றது எல்லாமே இந்த துலா ராசி மற்றும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இல்லாட்டி அதுலேருந்து ஒரு கிரகம் தசாபுக்தி நடத்தும் போதும் இந்த மாதிரி ப்ராப்ளம் பிசிஓடும் எண்டோமெட்ரியோசிஸ் இது எல்லாமே பெண்களுக்கு வரும். இப்போ வந்து யூட்ரஸில் வந்துட்டு நீர் கட்டி இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வராது. அதே மாதிரி துலா ராசிக்காரர்களுக்கு ஈஸியாக அஃபெக்ட் ஆகிறது ஸ்கின் டிசீஸ். ஸ்கின் டிசீஸ்னு எடுத்தாவே ஒரு மூணு ராசிக்காரங்களுக்கு தான் கண்டிப்பாக இவங்களுக்கு அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து மிதுன ராசி, துலா ராசி, கும்பராசி இந்த மூணு பேருக்குமே கண்டிப்பாக ஸ்கின் டிசீஸ் கண்டிப்பாக இருக்கும். இல்லாமல் இந்த மூணு ராசிலையும் இருக்கவே மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரி டிசீஸ் வரும் அப்படின்றது, அதுலேருந்து நம்மளை எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கிறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஃபஸ்ட்டு வர்றது கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல். அவங்களுக்கு முதல்ல அஃபெக்ட் ஆகிறதே மலச்சிக்கல் தான். ரெண்டாவது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மூலம், பௌத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆனல் ஃபிஷர், ஃபிஸ்டுலா இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே ஏற்படும். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனசு வந்து ஒரு நிலையில இருக்காது. ஸோ மனசு பாதிக்கப்பட்டா அதனால தான் இப்போ யாருக்கு வந்துட்டு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும், மலச்சிக்கல் இருக்கும், அவங்களுக்கு மனச்சிக்கல் இருக்கும். அதனால தான் மலச்சிக்கலே ஏற்படுது. உங்களோட மனசை வந்துட்டு காமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மலச்சிக்கல் அப்படின்ற ப்ராப்ளமே வராது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசியில கேட்டை நட்சத்திரம் இருக்கும். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசியில ஒருத்தர் பிறந்து கேட்டை நட்சத்திரத்துல இருக்காங்க அப்படின்னா பெண்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா யூட்ரஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்கும். பல்க் யூட்ரஸாக இருக்கலாம், இல்லாட்டி பிசிஓடா இருக்கலாம், எண்டோமெட்ரியோசிஸாக இருக்கலாம். யூட்ரஸ் வந்து கண்டிப்பா ரிமூவ் பண்ணியிருப்பாங்க இந்த கேட்டை நட்சத்திரத்துல இருந்தா. பெண்களா இருக்கும்போது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்து காரணத்தினால அவங்க வந்துட்டு யூட்ரஸ் ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. இதே மாதிரி ஒரு கேட்டை நட்சத்திரத்துல ஒரு ஆண் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்க பெண்கள் ஒரு வந்துட்டு அம்மாவா இருக்கலாம், இல்லாட்டி அவங்களோட சிஸ்டர்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி அவங்க ஒய்ஃபாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, கேட்டை நட்சத்திரத்தில் ஒரு ஆண் இருந்தாங்கன்னா அவங்களோட ரிலேஷன், அதாவது இந்த பிளட் ரிலேஷனில் யாராவது ஒருத்தர் வந்துட்டு யூட்ரஸ் ப்ராப்ளமெல்லாம் அஃபெக்ட் ஆகிருப்பாங்க. இந்த மாதிரி நிறையா கேசஸ் நான் பார்த்துட்டு தான் இந்த மாதிரி ஒரு ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன மாதிரி டிசீஸ் வருது அப்படின்றத ஒரு கேல்குலேட் பண்ணி இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அவங்க சாப்பிட்ற உணவு முறைகள்லையும் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்லையும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதுக்காக தான் இந்த வீடியோஸ் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு தனுசு ராசி. தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னம் இல்லாட்டி தனுஷுல இருந்து ஒரு கிரகம் உங்களுக்கு தசாபுக்தி நடக்குதுன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு தொடை சார்ந்த வியாதிகள் வந்துட்டு அதிகமாக இருக்கும். தொடையில வந்துட்டு வலி இருக்கும். அது தனுசுல ஒரு பூரண நட்சத்திரம் அப்படின்னா அவங்களுக்கு அடிக்கடி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எனக்கு தொடை வலிக்குது, தொடையில வந்துட்டு ரொம்ப வலி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றது தான் இந்த தனுசு ரா- என்னால் நடக்க முடியல, நிற்க முடியல, இடுப்பு வலி அப்படின்னு சொல்றது தான் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்துட்டு மகரம். மகர ராசிக்காரர்கள் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, முட்டி வலி, எனக்கு ரொம்ப முட்டி வலிக்குது. மகரம் மகரத்துலேருந்து ஒரு தசாபுக்தி நடத்தினாலும் சரி ஒரு கிரகம், அதே மாதிரி மகர லக்னத்தில் பிறந்தாலும் சொல்கிறது வந்துட்டு முட்டி வலி, அதை தான் அவங்க சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் மகர ராசிக்காரர்களுக்கு அதிகமாக வந்துட்டு அஜீரண கோளாறுகளும் அதிகமாக இருக்கும். சாப்பிட்டது செரிக்கலை அப்படின்னு அஜீரண கோளாறுகள் கும்ப மகரத்துக்கு இருக்கும். அதே மாதிரி கும்ப ராசிக்காரர்கள், கும்ப ராசிக்காரர்களுக்கு வந்துட்டு வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் இருக்கும். காலுக்கு பின்னாடி வந்துட்டு வெயின் வந்துட்டு ரொம்ப சுருண்டு இருக்கிற மாதிரி, ரொம்ப நீளம் ப்ளூ கலரில் இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் அவங்களுக்கு அதிகமாக இந்த கும்பராசி மற்றும் கும்ப லக்னக்காரர்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக நிற்கிற ஒர்க்கு இது எல்லாமே பார்க்காம கொஞ்சம் உட்காந்தே வேலை செய்கிற மாதிரி ஒர்க்கை எல்லாமே சூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அவங்களுக்கும் ஸ்கின் டிசீஸ் இருக்கும். கும்பம் வந்துட்டு ஸ்கின் டிசீஸ் இல்லாத கும்பமே இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு இச்சிங் இருக்கும், இல்லாட்டி வந்துட்டு தோலில் கருப்பு கருப்பாக வந்துச்சு, ஏதாவது ஒரு வந்துட்டு கண்டிப்பாக சொல்லக்கூடிய கும்பமாக தான் ஸ்கின் சார்ந்த வியாதிகள் கண்டிப்பாக இருக்கிறது வந்துட்டு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி மீன ராசிக்காரர்களுக்கு மீன ராசிக்காரர்களுக்கு பாதம் சார்ந்த வலி, பாத இரைச்சல், இல்லாட்டி பாத வெடிப்பு, இல்லாட்டி பாதத்தில் ஏதாவது ஒரு வலி, இல்லாட்டி டயாபெட்டிக் ஃபூட்டாக இருக்கலாம், டயாபெட்டிக் அல்சராக இருக்கலாம், ஏதாவது ஒரு பாதம் சார்ந்த வலியோட தான் இருக்கிறது வந்துட்டு இந்த மீன ராசிக்காரர்களுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே என்னென்ன நோய்கள் வரும், அதுலேருந்து நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சீக்கிரமாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்காக தான் இந்த டிசீஸ் நான் எல்லாத்தையுமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன மாதிரி இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றத சீக்கிரமாக தேடி குணப்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு அஸ்ட்ரோ வெனிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் சிம்பிள் கொடுத்துக்கோங்க. Thank you so much.